வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொடுத்துருக்கோம்.
இந்த வாரம் சந்தை நிலவரம் கம்மி தாங்க. மாடுகள் லெவல் மாடுகள் தான். மாடுக வந்து எப்படி சொல்கிறது, விலை கம்மி தான்.
விலை கம்மி, வரத்து
விலை கம்மி, ரூபாய்க்கு 2ங்கிற மாதிரி விலை கம்மி.
விலை கம்மியாக இருக்குங்க. வரத்து எவ்வளோ இருக்குங்க?
வரத்து ஓரளவுக்கு நிறைய வந்துருச்சு. மழை ஏறத்துக்கு அதுக்கு ஒன்றும் பெருசாக வியாபாரம் இல்லை. எல்லாம் சேரும் ஜகதியமாக இருந்ததுனால ஒன்றும் மழை ஏறத்துக்கு மாடெல்லாம் நோட்டமாக தெரியல. ஆனால் எல்லாம் விலை கம்மி தான். இன்றைக்கி மாட்டுக்கு 5000 10,000 கம்மி தான்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 23 மாடு வாங்கியிருக்கு.
எந்தெந்த ஊருக்கெல்லாம் வாங்கி கொடுத்து?
ஆமாம், நெய்வேலி, திருவண்ணாமலையில் ஒரு 3 பார்ட்டி, அப்புறம் வந்து என்னது ஒரே நிமிஷம், உளுந்தூர்பேட்டை, ஸ்ரீவில்லிபுதூர், அது நிறைய வாங்கியிருக்கு.
உளுந்தூர்பேட்டை,
அப்படியே லோக்கலில் 2-3 பார்ட்டிக்கு வாங்கி தரலாம்.
எல்லாம் என்ன மாதிரி ரகங்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
எல்லாம் ஹெச்எஃப், ஜெர்சி, ஜெர்சி கிராஸு எல்லாம் எல்லாமே எல்லாம் இள வயசு மாடுக எல்லாமே எடுத்திருக்கு.
எல்லா ரகத்துலையும் எடுத்து கொடுத்துருக்கீங்க. எல்லாம் இளங்கன்று மாடுங்களாம் வாங்கி கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், இளங்கன்று மாடுகளும் எடுத்திருக்கோம்.
எல்லாமே எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி ரேஞ்சுங்க?
எல்லாம் ஒரு 15 to 20 litre கறக்கிற முடியும் எடுத்திருக்கோம்.
விலை?
விலை 50 ரூபாயிலேருந்து எடுத்திருக்கோம். 50 ரூபாலேருந்து 1 ரூபா முடியும் எடுத்திருக்கோம்.
ஏன்னா 50 ரூபா ரேஞ்சில் தான் நிறைய எடுத்துருக்க மாதிரி இருந்துச்சு.
ஆமாம் ஆமாங்க.
ஏன்னா விலை அந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது. ஸோ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆச்சு.
நீங்கள் 50 ரூபாய்க்கு எடுத்த மாடெல்லாம் குறைஞ்சது ஒரு 60 ரூபா, 62, 65 ரூபாய்க்குள்ளே எடுக்கலாம். இன்றைக்கி அந்த அந்த 60க்கு மேலே வாங்குற மாதிரி இன்றைக்கி 50 ரூபா தான்.
ஏன்னா கஸ்டமர்ஸுங்க இங்கே நிறைய பேர் காணோம். எல்லாமே வெயில்
நிறைய கஸ்டமர் எல்லாம் நேரத்திலே கிளம்பி போயிட்டாங்க.
எல்லாம் வாங்கினாங்க, ஆனால் நிற்கிது பேசல.
எல்லாம் பணம் கொடுத்துட்டு எல்லாம் செட்டில் பண்ணி ஏற்றி விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நெய்வேலி கஸ்டமரு, ஸ்ரீவில்லிபுத்தூர் கஸ்டமரு எல்லாருமே கிளம்பிட்டாங்க.
எல்லாம் லாங்காக இருக்கிறதால கிளம்பிட்டாங்க. பின்னாடி வந்து
அதான் காரில் வந்துட்டாங்க. பஸ்ஸில் வந்துருந்தாங்கன்னா ஆட்டோவில் போயிருப்பாங்க. அதெல்லாம் காரில் வரக்காட்டி எல்லாம் பணத்தை கொடுத்துட்டு காரில் முன்னால் போயிட்டு இருக்க, நீங்கள் பின்னால் வர சொல்லிருங்கன்னு போயிட்டாங்க.
எல்லாம் ஃபஸ்ட் டைம் வாங்க வராங்க. இருந்தாலும் நம்பிக்கையாக உங்ககிட்ட ஓகே ஏற்றி அனுப்புங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
தெரியுது இல்லை, நம்ம என்ன ஒரு நாள் வியாபாரம் பண்ணல இல்லை, வருஷமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்ல, தெரியுது இல்லை.
அந்த நம்பிக்கை அதை காப்பாற்றுற மாதிரி தான் நம்மளும் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கா?
வெயில் சொய்யின்னு அடிக்குது. உங்களுக்கு நான் திரும்பி நெகிழில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம எதிர் வெயிலில் நிற்கிறோம்ல. மாட்டுக்கு பணம் ஒன்று தான் அவங்க தருவாங்க, மற்றது எல்லாமே நாம தான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்.
ஆமாம், எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, புதுசாக ஆரம்பிக்கிறவங்க கூட உங்ககிட்ட தான் ஃபோன் பண்ணி எல்லா அட்வைஸும் கேட்டுன்னு இருக்காங்க அப்படின்ட்டு.
என்ன எல்லாம் என்கிட்ட கேட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க. ஓவராக பேசணும்னு அதிகமாக பேசணும்னா அது செல்லுபடி ஆக மாட்டேங்குது. பேசாமல் இருந்தால் தான் செல்லுபடி ஆகுது.
அதான் நீங்கள் அவங்களுக்கான நல்லதை சொல்கிறீங்க.
சொல்கிற வர்றவங்க வருவாங்க, வராதவங்க போகிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கவலைப்பட்டுக்கிறதே இல்லை.
சரிங்கண்ணா.
வர கஸ்டமர் இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் உங்களுடைய அட்வைஸும் தேவை, உங்களுக்கு குவாலிட்டியான மாடு வேணும் அப்படின்னாக்கா உங்களை காண்டாக்ட் பண்ணாங்க நீங்கள் வாங்கி தருவீங்க.
ஆ ஆ ஆ ஆ இன்னொரு குட் நியூஸ் சொல்கிறேன். நம்ம கம்பெனி இப்போ நம்ம பேரில் வந்து நம்ம இப்போ erodemanikandan private limited company ஆக்கிட்டோம். இப்போ நம்ம இதை சும்மா நம்ம மாட்டு வியாபாரம் பண்ணோமா பண்ணோமான்னு இல்லை, இனி வந்து நம்ம ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆக்கிட்டோம். கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட இதாக பண்ணிட்டோம். இனிமேல் நீங்கள் வந்து நம்ம ஒரு பேங்க் லோனுக்கு, ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு, ஒரு ட்ரைனிங்க்கு எல்லாத்துக்குமே ஒரு கொட்டேஷன் கொடுக்கனாலும் நம்ம சைன் போட்டு நம்ம சீல் அடித்து கொடுக்கலாம். ஜிஎஸ்டியோட கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி நம்ம கம்பெனி நம்ம ஈரோடு மணிகண்டன்கிற நம்ம அங்கீகரிக்கப்பட்ட வியாபாரின்னு நம்ம கவர்மெண்டில் அங்கீகரிக்கப்பட்டோம்.
இப்போ லோன் ப்ராசஸ்க்கு உங்களுடைய சீல் அண்ட் சிக்னேச்சர் இருந்துச்சுனாக்கா அப்ரூவலுக்கு பரவாயில்ல, எடுத்துக்குவாங்க.
ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு வரீங்க, நம்ம ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோம், ஒரு நாள் ட்ரைனிங் கொடுக்குறோம், மாட்டு பண்ணையில் இப்படி பராமரிக்கணும்னு ட்ரைனிங் கொடுத்து நம்ம சைன் போட்டு நம்ம கம்பெனி சீல் அடித்து கொடுத்தா ஒரு பேங்க்கில் போய் ஒரு லோன் வாங்கினா கூட உங்கள் அந்த சர்டிஃபிகேட் செல்லுபடியாகும். ப்ராப்பராக ட்ரைனிங் போயிருக்காங்கன்னு. அதனால் நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டோம். இன்னைக்கு கவர்மெண்ட் வரவு செலவு கணக்கு கொடுத்து நம்ம பண்ணியிருக்கோம்.
அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேறிட்டு இருக்கோம்.
ஆமாம், அடுத்த கட்டத்துக்கு முன்னாடி இருக்கும். நம்ம தொழில் அப்போதைக்கு அப்புறம் அப்லோடு பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
சரிங்க, நன்றி. இன்னும் மென்மேலே வளர யூடியூப் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. ஆ ரைட்டுங்க. ஏன்?